எங்களுக்கு உரிய மரியாதை கூட்டணியில இல்லையே அப்படின்ற ஒரு செய்தி வந்துட்டே இருக்கு. நமக்கு உரிய சுயமரியாதை கௌரவம் கிடைக்க வேண்டும் என்றால் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும்.
நாங்க என்கரேஜ் பண்ணாம, நாங்க ஊக்குவிக்காம யார் பண்ண முடியும்?
நம்முடைய கட்டமைப்பை பற்றி இங்கே எல்லா தலைவர்களும் பேசினார்கள். ஒரு ஒரு கூட்டணி வரும் பொழுதும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் ஆகட்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் ஆகட்டும், என்ன நம்ம செவி வழியா வருகிற செய்தி என்றால் எங்களுக்கு உரிய அங்கீகாரமும் மரியாதையும் தரவில்லை, ஏதோ ஒரு விதத்தில் உதாசீனப்படுத்துகிறார்கள், இந்த மரியாதை எங்களுக்கு வேண்டும். இது எல்லோரும், எல்லா வட்டார தலைவரும் நகர தலைவரும் மாவட்ட தலைவர்களும் கேட்கிறதெல்லாம் எங்களுக்கு உரிய அங்கீகாரம் எப்பொழுது கிடைக்கும், ரெண்டு மூணு தேர்தலில் அது சரியா இல்லை அப்படின்றாங்க. அது என்ன காரணம்? எப்ப நமக்கு உரிய சுயமரியாதையும் கௌரவமும் கிடைக்கும்னா நாம வலிமையாக இருந்தால் தான் அந்த சுயமரியாதையும் கௌரவமும் கிடைக்கும். அப்ப வலிமையா இருக்கணும்னா என்ன செய்யணும்? இப்ப நான் பல மாவட்டங்களை ஏறக்குறைய எண்பத்தி ஐந்து விழுக்காடு மாவட்டங்களை முடிச்சிட்டோம். முப்பத்தி முப்பத்தி எட்டு ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட், ஏறக்குறைய முப்பது ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட் முடிச்சிட்டோம். இரண்டாவது முறை போயிட்டு இருக்கோம். இப்போ எல்லா இடத்துலையும் வர செய்திகள், அவர்கள் வருத்தப்படுவதெல்லாம் எங்களுக்கு உரிய மரியாதை கூட்டணியிலே இல்லையே அப்படின்ற ஒரு செய்தி வந்துட்டே இருக்கு. அப்ப நம்ம கேட்கறது என்ன, நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்பது பேர் இங்க நின்னாங்க, பாண்டிச்சேரியில வந்து பத்து பேர். அவர்கள் கடினமா உழைக்கிறாங்களே, வெற்றி பெற வைக்கிறாங்களா, அங்கு இருக்கு, இந்த இடத்துல இல்ல அப்படின்ற செய்தியும் வந்துடுது. அப்படின்னா நமக்கு உரிய சுயமரியாதை கௌரவம் கிடைக்க வேண்டும் என்றால் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும்.